போற்றும் இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஆஹ் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை, யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டைத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட யோபுவின் புஸ்தகம், யோபுக்கு வந்த பிரச்சனைகள், யோபுவினுடைய பொறுமை குறித்து இந்த வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த நாட்களை வாசிக்கும் பொழுது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோபின் நிலைமை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் எல்லாவற்றையும் இழந்தவனாய், அவனுடைய ஆடு மாடுகள், சொத்து சுகங்கள், பிள்ளைகள் எல்லாரும் மரித்துட்டாங்க, எல்லாரும் மரித்து போனார்கள். ஆனால் அவன் தன்னுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரையிலும் கொடிய பருக்கள்லாம் நிறைந்தவனாய் அவன் அப்படியே குப்பை அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த சாம்பலை அள்ளி புண்ணுக்கு மேலே போட்டுட்டு இருக்கிறான். ஸோ அந்த சமயத்தில் அவனுடைய நண்பர்கள் வராங்க பார்க்கறதுக்கு. நண்பர்கள் வந்து ஒரு வாரம் அவனோடு பேசாம இருந்தாங்க. ஏன்னா துக்கம் தாங்க முடியாம பேசாம இருந்தாங்க. அவர்கள் பேச ஆரம்பித்த பொழுது பயங்கரமாய் பேசினார்கள். பேசி பேசி அந்த பேச்சுக்கள் ஆண்டவருக்கு அவர்கள் நிதானமாய் பேசவில்லை என்று அங்க சொல்லப்பட்டிருக்குது. நிதானமாய் பேசவில்லை. எப்படி பேசினாங்கன்னா பயங்கர கொடூரமா பேசினாங்க. அவங்க பேசுறதை பார்த்து ஆண்டவருக்கு கோபம் உள்ளுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனபடினாலே ஆண்டவர் சொன்னாரு, உன் சிநேகிதருக்காக நீ வேண்டுதல் பண்ணு, நீ பலி செலுத்து. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பேசிட்டாங்க, அது என்னுடைய பா அவனுடைய அவனு அவங்களுக்கு அவனுக்கு முன்பாக எங்களுக்கு கோபம் மூழுகிறது, தயவு செய்து அவனுக்காக நீ என்ன செய், வேண்டுதல் பண்ணுன்னு சொன்னார். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? அப்ப வேண்டு சொன்ன போது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணி பலி செலுத்தி மன்னிப்பு கேட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மன்னிப்பு கேட்கும் போது அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அவனுடைய பிரச்சனை எல்லாம் மாற்றினார். எல்லா புண்களும் ஆறினது. அவனுக்கு எல்லாம் டபுள் டபுளாய் இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அவனுடைய ஆசீர்வாதம் இரட்டத்தனையாய் இருந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனபடினாலே இந்த யோபுவின் சரித்திரம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுகிறது? இந்த யோபுவின் சரித்திரத்தை பார்க்கும்போது அவனுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருந்த பொழுதும் அவன் அந்த பிரச்சனையோடு மற்றவர்களுக்காக ஜெபித்தான். தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணினான். அந்த வேண்டுதலை கர்த்தர் கேட்டார். அந்த வேண்டுதல் அவன் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை மாற்றினது. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க மற்றவங்களுக்காக, உங்க நண்பர்களுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக, உங்களுடைய மக்க மக்களுக்காக, பக்கத்து வீட்டுக்காரருக்காக, சொந்த பந்தங்களுக்காக நீங்க வேண்டுதல் செய்யுங்கள். அப்பொழுது வேண்டுதல் செய்தா உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நீ நாம நம்மளே தான் பார்த்துட்டு இருப்போம். நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நமக்கு ஏதாவது ஆண்டவர் நன்மை செய்ய மாட்டாரா, உதவி செய்ய மாட்டாரா, அற்புதம் பண்ண மாட்டாரா, நோய் குணமாக்க மாட்டாரா, ஏதாவது நமக்காகவே பார்த்துட்டு இருப்போம். நான் மற்ற மக்களை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதனால என்ன ஆகுறதுங்க, ஆண்டவர் பாருங்க, இந்த யோபு சொன்ன வார்த்தை அப்படியே கீழ்ப்படிந்தான். அப்படி கீழ்ப்படிந்த அப்படின்னாலே கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றி அவனை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். இன்னைக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் நீங்க வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. பக்கத்து இலைக்கு பாயாசம் என்று சொல்லப்பட்டது போல, பழமொழியை போல, பக்கத்தில் உள்ள மக்களுக்காக, ஓ கஷ்டப்படுற நம்மளை விட கஷ்டப்படுற எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ண இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். யோபு நிலைமை அதைத்தான் காட்டுகிறது. யோபு நிலைமையை நீங்கள் சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த சூழ்நிலை எப்படி அவனால அந்த ஜெபம் பண்ணியிருக்க முடியும்? இயேசுவை குறித்து பாருங்க. இயேசு சிலுவையில் தொங்கும் போது அவர் சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்க மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணார். இந்த மற்றவங்களுக்கு கரிசனைப்படுகிறவர்கள், மற்றவர்கள் நலனை கருதுகிறவர்கள், பிறர் நலம் கருதி காரியங்களை செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை கொடுக்காம இருக்க மாட்டார். இந்த யோபுக்கு இரட்டத்தனையாய் கொடுத்தார். நமக்கும் அந்த தேவன் அப்படி செய்வார். அவர் தேவன் அன்றைக்கு மாத்திரமில்லை, இன்றைக்கும் அதே தேவன். அவர் நேற்று இன்று என்று மாறாதவராய் இருக்கிறதுனாலே அதை அவர் கண்டிப்பா செய்வார். ஆனபடினாலே உங்க வாழ்க்கையில இன்றைக்கு பிரச்சனையோடு இருக்கிறீங்களா, தேவையோடு இருக்கிறீங்களா, கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா, நீங்கள் மற்றவர்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்கள். நீ மற்ற மக்களுக்காக ஜெபத்தை ஆரம்பிங்க. நீ மற்ற மக்களை நேசிக்க ஆரம்பிங்க. மற்ற மக்களுடைய குறைகளிலே உதவி செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் திறந்தால் ஒருவனும் பூட்ட முடியாத அளவுக்கு திறந்து கொடுப்பார். இந்த அருமையான கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு இருந்து அதிசயங்களை செய்ய விரும்புகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த யோபுவை போல ஒரு தன் சிநேகிதருக்காக, அவர்கள் எல்லாம் தப்பு பண்ணவங்க, தப்பு பண்ணவங்களுக்காக தான் ஜெபம் பண்ணாரு. தப்பு பண்ணவங்களுக்காக, நல்லா இருக்கிறவங்களுக்காக அல்ல. இன்றைக்கு தப்பு பண்ணி இருக்க உங்களோட உங்களோட பிரச்சனையோடு இருக்கிற ஓ பக்கத்து வீட்டுக்காரங்க, முன்னாள் வீடு வீட்டுக்காரங்க, உங்களுடைய நெய்பருக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய ஆரம்பிங்க. உங்க பக்கத்து வீட்டுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை நன்றாக வைப்பார். நீ பக்கத்து வீட்டுக்களை ஆசீர்வதியுங்கள், மற்ற மக்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களை ஆசீர்வதிங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். அந்த அவங்களுக்கு அது பாத்திரம் இராவிட்டால் அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்துடும். ஆனபடினாலே இந்த காலவேளையில் அருமையானவர்களே, நீங்கள் யோபுவை போல ஒரு ஜெபத்தை பண்ண ஆரம்பிங்க. நான் நிறைய ஜெபம் பண்ணேன், எல்லாம் எனக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாதீங்க. அப்படி உங்களுக்காக பண்றதை நிறுத்தி விட்டு மற்றவங்களுக்காக பண்ணுங்க. மற்ற பிள்ளைகளுக்காக, மற்ற உங்களை உங்களை எதிர்க்கிறவர்களுக்காக, உங்களுக்கு உங்களை விரோதிக்கிறவர்களுக்காக, உங்களை உங்களுக்காக ஓ உங்களை விரோதித்து உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தீமை செய்யணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்காக ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உங்களை உங்களை சிறையிருப்பை மாற்றுவார். இரட்டத்தனியாய் ஆசீர்வதிப்பார். சிறையிருப்பு முதல்ல சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுக்கு பிரச்சனைகளை எடுத்து போடுவார், உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை எடுத்து போடுவார். ரெண்டாவது, ரெண்டத்தனையான ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும்.
இந்த புதிய வருஷத்துல அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க வாஞ்சியா இருக்கீங்களா? யோபு போல மற்ற மக்களுக்காக வேண்டுதல் பண்ண இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் இருதயம் அப்படிப்பட்ட இருதயமாய் மாறட்டும். சுயநலங்கள் மாறட்டும், பொதுநலங்கள் மாறட்டும். அடுத்தவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், அடுத்தவர்களுக்கு கரிசனையுள்ளவா இருக்கிற ஜெபம் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எப்ப தொடங்குதோ அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும். சோத்திரம். இந்த ஜனத்துக்காக திறப்பின் வாசல் நிற்கத்தக்கதான ஆட்களை கர்த்தர் தேடணும்னு சொல்லப்படுறது போல மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆபிரகாம் நாட்களில் தான் நடந்தது. ஆபிரகாம் இருந்த நேரம் தான் யோபும் இருந்திருக்கிறாரு. அந்த நாட்களிலே கர்த்தருடைய காரியம் அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நீ மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணணும், மற்றவர்களுக்கு கரிசனை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு ட்ரிக்ஸ் என்ன தெரியுமா? நீங்க மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணா உங்க சிறையிருப்பு மாறும், ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வரும். இன்னைக்கு எத்தனை பேர் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும்? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாள் யோபு போல ஒரு நல்ல ஜெபம் பண்ணுகிற ஒரு பிள்ளைகளாக எங்களை எல்லாரையும் மாற்றுங்க. மற்றவர்களுக்காக சிறையிருக்காக வேண்டுதல் பண்ணும் போது யோபுவின் சிறையிருப்பை திருப்பி அவர் எட்டத்தை ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிங்க. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோபு போல நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணி சிறையிருப்பை மாற்றப்பட்டு அது மாத்திரமே இரட்டத்தனை ஆசீர்வாதத்தை பெற கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஒப்புக் கொடுப்பீங்களா? இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.